வணக்கம் பக்தி அன்பர்களே, இன்று நாம் சிவலிங்க வழிபாடு, புனித வழிபாடு பற்றிய பக்தி பயணம் தொடரப் போகிறோம். சிவலிங்க வழிபாடு செய்வதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம். சிவபெருமான் ஆதியும் அவரே, அந்தமும் அவரே, இவ்வுலகிற்கு தந்தையும் அவரே, எளிமையின் உருவமும் அவரே. சிவபெருமானின் மகிமை சிறப்பு வாய்ந்தது. shivalingam என்பது பரமசிவனின் திருமேனியின் வடிவம். முழுமையாக சிவபெருமானை அர்ச்சிக்க லிங்க வழிபாடு முக்கியமானது. இந்த வழிபாடு உருவ வழிபாடு மட்டும் இல்லை. இந்த வழிபாட்டில் ஒரு தத்துவ உணர்வு அடங்கியுள்ளது. சிவலிங்கத்தின் மகத்துவம் என்னவென்றால், shivalingam அங்கங்கள் மூன்று அங்கமாக உள்ளது. அப்படியென்றால் shivalingam மூன்று முக்கிய அங்கங்களால் ஆனது. சிவலிங்கத்தில் உள்ள அங்கம் மும்மூர்த்திகளான பிரம்மா, பகவான் மகாவிஷ்ணு, சிவபெருமான் உள்ளனர். லிங்கத்தின் பீடம் பிரம்மதேவர் பாகம், அதாவது பிரம்மதேவரை குறிக்கும். நோக்கம் படைக்கும் தொழிலாகும். லிங்கத்தின் நடுப்பகுதி lingam மகாவிஷ்ணுவின் பாகம், அதாவது பாதுகாப்பை குறிக்கும். சிவலிங்கத்தின் உச்சி பகுதி ருத்ரபாகம் சிவபெருமான் ஆவார். சிவலிங்க வழிபாடு மூலம் தேவர்கள், முனிவர்கள் பல நன்மைகள் பெற்றுள்ளனர். இந்த உலகின், ஏன் பிரபஞ்சத்தின் ஒளி சிவபெருமான் தான். அகஸ்திய முனிவர் சிவலிங்கத்தை வழிபட்டு தென்னிந்தியாவின் சிவபக்தியை பரப்பினார். அகஸ்திய முனிவர் திருவண்ணாமலையில் லிங்க வழிபாடு செய்து இறைவனின் அருளை பெற்றார். மகாபாரதத்தை இயற்றியவர் வியாச முனிவர். இவர் காசிக்கு சென்று சிவபெருமானையே நினைத்து வழிபட்டு வந்ததால் யாரும் அடையாத ஞானத்தை இவர் அடைந்தார். இவர் சிறந்த சிவபக்தி கொண்டவர். ராமாயணம் பெரும் காவியத்தை எழுதிய வால்மீகி முனிவர் சிவலிங்கத்தை வழிபாடு செய்ததால் ஆத்ம ஞானம் பெற்றார். மார்க்கண்டேய முனிவர், இவரை போன்ற சிவபக்தி கொண்டவர் யாரும் இல்லை. மார்க்கண்டேய முனிவர் இறப்பை தவிர்க்க சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்து கொண்டார். தன் பக்தி மூலம் சிவபெருமானே யமனை அழித்து தன் பக்தனான மார்க்கண்டேயரின் உயிரை காப்பாற்றினார். பதஞ்சலி முனிவர், இவர் சிவபெருமானின் நடராசர் உருவில் நடராசர் நடனத்தை காண சிவலிங்க வழிபாடு செய்தார். சிதம்பரத்தில் இறைவன் நடராசரின் நடனத்தை நேரில் தன் கண்களால் கண்டு புனிதமடைந்தார். இந்த காட்சி யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் பதஞ்சலி முனிவருக்கு கிடைத்துள்ளது. அத்வைத வேதாந்த சிறப்பை விளக்கியவர், பகவத்கீதை, உபனிஷதங்கள், பிரம்ம சூத்திரங்களுக்கு உரை எழுதியவர் போன்ற சிறப்பை பெற்ற ஆதிசங்கரர் சிவலிங்க வழிபாட்டை செய்தார். பல ஆலயங்களில் shivalingam பிரதிஷ்டை செய்தார். இந்தியாவில் நாலு பீடங்களை உருவாக்கினார். எந்த இடத்தில் தெரியுமா? பத்ரிநாத், பூரி, திருவண்ணாமலை, ஸ்ரீங்கேரி. பிரம்மதேவர் சிவபெருமானை வழிபட்டு ஞானம் பெற்றார். சிவலிங்க வழிபாடு பிரம்மதேவர் திருவண்ணாமலையிலும் காஞ்சிபுரத்திலும் செய்ததாக புராணம் சொல்கிறது.
திருமால் சிவபெருமானை லிங்க ரூபத்தில் வழிபட்டு சுதர்சன சக்கரத்தை பெற்றார். இந்திரதேவர் வாரணாசி என்று அழைக்கப்படும் காசியில் அகலிகையை தவறாக கூறியதற்கு வாங்கிய சாபத்தில் இருந்து விடுபட சிவலிங்க வழிபாடு செய்தார். இத்தகைய மகத்துவமான லிங்க வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. சிவலிங்க முக்கியத்துவம் பஞ்சபூதங்களான நீர், நிலம், காற்று, அக்னி, பூமி இந்த ஐந்து பிரதிநிதித்துவம் செய்யும் பஞ்சபூத ஸ்தலங்களில் shivalingam உள்ளது. சிவபெருமானின் அற்புத ஜோதி வடிவமான சிறப்பு ஸ்தலம் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள். சிவலிங்க வழிபாடு குடும்ப சந்தோஷம், பணவளம், ஆரோக்கியம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றை தரும். சிவலிங்க வழிபாட்டின் பலன் என்ன தெரியுமா? அபிஷேகம் செய்ய கொடுக்கும் பால், சந்தனம், விபூதி, குங்குமம், பஞ்சாமிர்தம் இறை திஷ்டியை பெற உதவும். சிவலிங்கத்தின் சுற்று வழியாக பிரதட்சிணம் நடப்பது புண்ணியத்தை தரும். புராணங்களிலே சிவலிங்க மகிமை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. அருணாச்சலலிங்கம் திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி வடிவமாக விளங்குகிறார். அருணாச்சலலிங்கம் திருவண்ணாமலை கோவிலில் உள்ளது. பிருத்துவிலிங்கம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் உள்ளது. இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் பூமி ஸ்தலமாக விளங்குகிறது. shivalingam சிவபெருமானின் திருவுருவம். பக்தியுடன் யார் வழிபட்டாலும் துன்பங்கள், துயரங்கள் நீங்கி பேரின்பம் அடைவார்கள். இது போன்ற ஆன்மீக கதைகளை தெரிந்து கொள்ள Bakthi Aishwariyam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.